நாத்து விட்டு நடவு நட்டு களை பறிக்க போற புள்ள. நாத்து விட்டு நடவு நட்டு களை பறிக்க போற புள்ள. காலமெல்லாம் களை பறிச்சு கஞ்சியை தான் குடிக்கணுமே நாம. காலமெல்லாம் களை பறிச்சு கஞ்சியை தான் குடிக்கணுமே. வேலைக்கு தான் போனா சோறு ஒரு வேளை தரவங்க யாரு? வேலைக்கு நீ போனா சோறு ஒரு வேளை தரவங்க யாரு? கொஞ்சம் நீ எண்ணி பாரு, வேலையை நீ செஞ்சு பாரு. நாத்து விட்டு நடவு நட்டு களை பறிக்க போற புள்ள. நாத்து விட்டு நடவு நட்டு களை பறிக்க போற புள்ள. காலமெல்லாம் நாமத்தான் உழைச்சு வீணா போனமடி. கடவுளை தான் செஞ்சது நமக்கு இப்படி சோதனையே. காலமெல்லாம் நாம உழைச்சி வீணாதானும் போனமடி. கடவுளுதான் நமக்கு இது செஞ்ச ஒரு சோதனையே. எல்லோருக்கும் இப்படி தானா நடந்ததுன்னு நினைச்சேன் நானா. எல்லோருக்கும் இப்படி தானா நினைச்சு பார்த்த நானும் தானா. நிலைமையத்தான் நினைக்கும் போது அழுக வருது எனக்கு தானா. நினைச்சு நானு பார்க்கும் போது அழுக வருது எனக்கு தானா. என்ன சொல்ல ஏது சொல்ல நிலைமை காலம் மாறி போச்சு. எல்லோருக்கும் இப்படித்தானே உழைக்கிற அளவுக்கு அக்காச்சி. யாரையும் நான் நம்பி இங்க உழைக்க போக முடியவில்லை. உழைச்சி உழைச்சி உடம்பு போச்சு, கையில தான் ஒண்ணும் இல்லை. கடைசிதான் நேரம் புள்ள காவலுக்கு யாரும் இல்ல. ரெண்டு பேரும் தான் உழைச்சி பூமியில வாழலாம். நாத்து விட்டு நடவு நட்டு களை பறிக்க போற புள்ள. காலமெல்லாம் களை பறிச்சு வயிற்று கஞ்சி புள்ள. நல்லா இதா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இதா?
அவ்வளவுதான் கைஸ். வண்டியில வந்துட்டு இருந்தோம், திடீர்னு பாடினாரு. சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன், போடுறேன். நீங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.